வேதாரண்யம் பகுதி முல்லைப்பூவிற்கு புவிசார் குறியீடு வழங்க ஆணை பிறப்பித்துள்ள தமிழக அரசுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆதனூர், கருப்பம்புலம், ஆயக்காரன்புலம், மருதூர், வாய்மேடு, பன்னாள், மருதூர் உட்பட 10க்கும் மேற்பட்ட ஊராட்சி பகுதிகளில் சுமார் 7000 ஏக்கர் பரப்பளவில் முல்லைப்பூ சாகுபடி நடைபெற்று வருகிறது. முல்லைப்பூ தோட்டத்திலிருந்து நாள்தோறும் அதிகாலையில் பூக்களை சேகரித்து சுமார் 10 டன் வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இங்கு விளையும் முல்லைப்பூவிற்கு தமிழ்நாடு அரசு புவிசார் குறியீடு வழங்குவதற்கு வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதற்காக வேதாரண்யம் பகுதி முல்லைப்பூ விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் முல்லைப்பூவை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் வங்கிக் கடன் வழங்க வேண்டும் என்றும் மீனவர்கள் உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணம் வழங்குவது போல் பனி மற்றும் மழைக்காலங்களில் முல்லைப்பூ சாகுபடி விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என முல்லைப்பூ விவசாயிகள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் சுற்றியுள்ள பல கிராமங்களில் 20,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துகிற ஒரு தொழில் வந்து முல்லைப்பூ தொழில். அந்த முல்லைப்பூ தொழிலுக்கு வந்து தமிழக அரசு 2025 2026 பட்ஜெட்டில் வேதாரண்யம் முல்லைப்பூ புவிசார் குறியீட்டில் இணைச்சிருக்காங்க. அதுக்காக எங்கள் தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் உழவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வேதாரண்யம் மக்களின் சார்பாகவும் முல்லைப்பூ தொழிலாளி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.